அண்ணி, அவனை பத்தி உங்களுக்கு தெரியாது அண்ணி. அவன் மட்டும் அங்கிருந்து தப்பிச்சிட்டானா நம்மள பழி வாங்குறதுக்காக நேரா இங்கேதான் வருவான் அண்ணி.
இல்ல கஸ்தூரி, என்ன நம்பு, அவனால ஒரு சதவிகிதம் கூட அங்கிருந்து தப்பிக்கவே முடியாது. அவனை கேமரால இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அவனால அங்கிருந்து தப்பிக்க முடியாது. நீ பயப்படாத கஸ்தூரி.
இருக்கட்டும் சந்தியா, நீ சொல்றது அத்தனையும் உண்மையாவே இருக்கட்டும். எப்படியோ அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். நல்ல வேளையா உன்னை வேற பிரிவுக்கு மாத்தி இருக்காங்க. இனிமே உனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது.
அத்த, அரசாங்க விஷயங்களை என்னால உங்ககிட்ட சொல்லவே முடியாது. ஆனா ராஜ்குமார தூக்குல போடுற பொறுப்பை என்கிட்டயும் அந்த ஜாகிர் கிட்டையும் தான் எங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் எங்க கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க அத்தை.
அப்போ
உனக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருக்கா என்ன? மூளைகளை குழம்பி போயிடுச்சா? ஆண்டவா ராமா, நீ ஒரு வேலை பண்ணு. உன்னோட அந்த ஆபீசருங்க இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட சொல்லிடு, உன்னை வேற எந்த பிரிவுக்கு வேணாலும் மாத்திட சொல்லு. ஆனா நீ அந்த பிரிவுக்கு போக வேண்டிய அவசியம் இல்ல. உன்னை நான் அந்த பக்கம் போகவும் விட மாட்டேன். உனக்கு தெரியாதது ஒண்ணும் இல்ல. அவ உன்னதான் எதிரியா நினைச்சிட்டு இருக்கான். அவ உன்னால பாதிக்கப்பட்டவன். அப்படி இருந்து அந்த பொறுப்பை ஏத்துக்கிட்டு வந்திருக்க. சூர்யா, தயவு செஞ்சு அவகிட்ட சொல்லு, நான் உன்னை கண்டிப்பா போக விட மாட்டேன்.
நான் எதையும் மறக்கல அத்தை. நான் உங்ககிட்ட சத்தியம் பண்ணி கொடுக்குறேன், அந்த ராஜ்குமார் எனக்கும் இல்ல நம்மளோட குடும்பத்துக்கும் அந்த ராஜ்குமாரால எந்த பாதிப்பும் ஏற்படுத்தவே முடியாது அத்தை. அது மட்டும் இல்லாம அவன் இருக்க போறது இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான். கஸ்தூரி, சோட்டு, நீங்க எல்லாரும் பயப்படாம தைரியமா இருங்க. அவன் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் சரி, சட்டம் அவனோட முயற்சி எல்லாத்தையுமே முறியடிக்கிற சக்தி கொண்டது.
நீ சொல்றது கரெக்டாம்மா. இருந்தாலும் அவன் ரொம்ப ஆபத்தான ஆள் தான்.
மாமா, இந்த இந்த போட்டோ கொடுங்க. நம்ம வீட்ல இவனோட போட்டோ இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்புறம் இன்னொரு விஷயம், வெளியே யாருக்கிட்டையும் இதை பத்தி நம்ம எதுவும் சொல்லாம இருக்கிறதா நல்லது. தேவையில்லாம எல்லாரும் பயந்துட்டாங்கன்னா நம்மளால யார்கிட்டயும் எதையும் சொல்லி புரிய வைக்கவே முடியாது. இது எல்லாத்தையும் நீங்க மறந்துருங்க. இன்னைக்கு பண்டிகை நாள். ராஜ்குமார் பத்தின பயத்தை உங்க மனசுல இருந்து எல்லாரும் எடுத்துருங்க. சந்தோஷமா இந்த பண்டிகையை நம்ம கொண்டாடலாம்.
மீனாட்சி, நானும் அவனும் சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் சொல்லிட்டோம். இப்ப நீயும் உன்னோட புருஷனும் தான் போய் உட்காரணும். இப்போ நீங்க ரெண்டு பேரும் போய் உட்காந்து ஆரம்பிங்க.
விக்ரம் வாடா, வா. மீனாட்சி வா.
அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த சுமங்கலி விரத சாக்கலையாவது இவரோட பக்கத்துல உட்கார்ற வாய்ப்பு எனக்கு கிடைச்சதே.
என்ன யோசிச்சுட்டு இருக்க? நீ யோசிக்கிற மாதிரி எதுவும் நடக்காது. ஆ மோகன், பிரீத்தி, நீங்க ரெண்டு பேரும் வந்து உட்காருங்க.